கடந்த ஒரு மாத காலமாக பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்கள் மூலமாக பலகட்ட பேச்சுவார்த்தைகள் பலரிடம் பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக JVP வந்தால் இந்தியாவின் கட்டுப்பாடு இருக்குமானால் தமிழர் பக்கம் எந்த ஒரு தீர்வும் அமையாது. ஏதோ ஒரு மக்கள் பட்டினிலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் அவர் அண்மையில் CID-யிலே நீதிமன்றத்திலும் கொடுத்தது ஒரு அவர் உண்மையாக பிந்திய தகவலின்படி இந்த தேர்தல் காலங்களுக்குள் ஏதாவது அவர் நாரவாய் வேறவாய் கொண்டவர். எனவே அவர் உண்மையை உளறி விடுவார் என்ற ஒரு அச்சம் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்காரங்களுக்கு அல்லது மிக ஷோர்ட் பீரியட்ல அவர் நாட்டை விட்டு தென்கொரியா பக்கம் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையின் சுப்ரீம் கோர்ட் ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கின்றது. இந்த நாட்டில் பொருளாதார சிக்கலுக்கும் இந்த நாட்டின் பஞ்ச வறுமை நிலைக்கும் பங்குரோட் நிலைக்கும் அவர் காரணமானவர். இந்தியாவின் முழு நோக்கம் தங்களுக்கு வாசியான தங்கள் நலன் கருதி, தங்கள் நாட்டு நலன் கருதி வடகிழக்கை தங்களது கட்டுப்பாட்டை கொண்டு வருவதற்காக JVPயை கொண்டு வர பார்க்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இவர் எதுக்குமே அசைவதாக இல்லை. ஒரு வீக்னஸ் ஆன ஒரு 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 பலவீனமற்ற ஒருவரை ஜனாதிபதியாக அவர்கள் விரும்புகின்றார்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இலங்கையில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் எம் நிலாம்டீன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம் நேர்களே.
இலங்கையில் எல்லோரும் எதிர்பார்ப்பது போன்று ஜனாதிபதி தேர்தலுக்கான வாய்ப்புகள் அண்மித்துக் கொண்டிருக்கின்றன. தேர்தல் ஒன்று இடம்பெறுமாக இருந்தால் யார் ஜனாதிபதி வேட்பாளர்களாக அந்த வேளையில் கட்சி சார்பில் நிறுத்தப்பட போகின்றார்கள் என்கின்ற கருத்தும் அதிகளவில் பேசப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் தான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் ஒன்றில் போட்டியிடுவதை மே மாதம் அறிவிப்பதாக ஏற்கனவே இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அறிவித்திருந்தார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அவை அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருப்பதாக கூறப்படுகின்றது அல்லது தாமதமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. எதற்காக அந்த தாமதம்? இன்னும் அந்த தயார்படுத்தல்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஈடுபடவில்லையா அல்லது அதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னும் அரசியல் சூழ்நிலையில் ஏற்படவில்லையா?
உண்மைதான். மே மாதம் நடுப்பகுதியில் தான் உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதாக அதிபர் ரணில் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் இப்போது நேற்று அறிவித்திருக்கின்றார், தான் அடுத்த மாதம் ஜூன் மாதம் அறிவிப்பதாக. அதற்கான காரணம் என்னவென்றால், கடந்த ஒரு மாத காலமாக பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்கள் மூலமாக பல கட்ட பேச்சுவார்த்தைகள் பலரிடம் பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சஜித் அணியிலிருந்து ஹாசலி சில்வா, கபீர் காசிம், லக்ஷ்மணன் கிரியல்ல போன்ற பெரும் தலைகளுடன் தொடர்ந்து 3, 4 கட்ட பேச்சுவார்த்தைகளை பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்கள் பேசி வருகின்றார்கள் ரணிலுக்கான ஆதரவை வழங்கும்படி. ஆனால் அது குறித்தான முடிவுகள் நிச்சயமாக ரணிலுக்கு ஆதரவாக இன்னும் கொடுக்கப்படவில்லை. அடுத்தது மொட்டு கட்சியிலிருந்து பலர் ரணில் பக்கம் இருந்தாலும் மொட்டு கட்சி ஏகமனதாக தங்களது பொது வேட்பாளர் ரணில் தான் என்று அறிவிக்கவில்லை. அதை அவர்கள் ரணில் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்னும் அதற்கான சமிக்ஞையும் வரவில்லை. ஆனால் பசில் அவர்கள் இறுதியாக 2 தினங்களுக்கு முன்பு கூட ரணிலுடன் பேச்சுவார்த்தை பண்ணுகின்றார், நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு. அதுக்கு ரணில் அவர்கள் பிடி கொடுக்கவில்லை, நாடாளுமன்றம் கலைப்பதாக இல்லை, அதிபர் தேர்தலையே தான் முதலில் நடத்துவதாக உத்தேசித்துள்ளார். எனவே இவருக்கான அதாவது ஆதரவு வட்டங்கள் அல்லது ஆதரவுக்கான களங்கள் இன்னும் அமையவில்லை என்று சொல்லலாம். அதாவது தொடர் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்க நீங்கள் சொன்னது போன்று அதற்கான களம் இன்னும் அமையவில்லை என்பதை பொருத்தமாகும் என்று நான் சொல்கிறேன்.
இப்போது இன்னும் ஒரு பெயர் அதிகளவில் பேசப்படுகின்றது. எல்லோரும் அரகல போராட்டம் இடம்பெற்று கோட்டபாய ராஜபக்ச அரசு ஆட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்னர் பொதுஜன பெரமுனவும் அதனை சார்ந்தவர்களும் மிகவும் அமைதியாக பல நாடுகளுக்கு சென்றார்கள். அதன் பின்னர் அவர்களுடைய அரசியல் மிகவும் அமைதியாக இருந்தது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டும், நாடாளுமன்ற தேர்தலில் முதலில் நடத்தப்பட வேண்டும் என்று பசில் ராஜபக்ச ரணிலிடம் அழுத்தம் கொடுப்பதாக தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேவேளை ஓரிரு தினங்களுக்கு முன்னர் இந்திய தூதுவரை பசில் ராஜபக்ச சந்தித்திருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கோட்டாபாய ராஜபக்சவை இந்திய தூதரகம் ஆதரித்து என்கின்ற குற்றச்சாட்டு மறைமுகமாக முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் பசில் ராஜபக்சவை இந்திய தூதரகம் சந்தித்திருக்கின்றது. இதில் என்ன சம்பவம் இருக்கின்றது? நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என்ற அழுத்தம் கொடுப்பது யார்?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரணிலிடம் இந்த தேர்தலில் நடத்துங்கள்னு அழுத்தம் கொடுப்பதற்காக நான் நினைக்கவில்லை. நிச்சயமாக ரணிலை பொறுத்த வரைக்கும் என்ன தேர்தல் தான் நடத்த வேண்டும் என்று யாரும் அழுத்தம் கொடுத்தால் அவர் கடுப்பாகும். அவர் அந்த மாதிரி ஒரு ஆளே கிடையாது. எனவே ரணில் அவர்கள் நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கின்றார். ஆனால் நேற்று தினேஷ் குணவர்தன அவர்கள் சொல்வார், எந்த தேர்தல் என்று சொல்ல மாட்டேன் என்று சொல்ல வருகிறார். இவர் தேர்தலை வைப்பாரா என்ற சந்தேகம் இருக்கின்றது. தேர்தல் வைக்கவில்லை என்றால் மீண்டும் ஒரு அறக்கலப்பையோட மிகவும் மோசமான மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டத்தை போன்று மிகவும் ஒரு பயங்கரமான போராட்டம் தேர்தலை நோக்கி பயணிக்கும். ஆனால் இந்தியாவிடம் இவர்கள் கேட்பதெல்லாம் ஜேவிபிக்கான ஆதரவை பின்வாங்குமாறு தான் கேட்கிறார்கள். ஏனென்றால் இந்தியா நிச்சயமாக பணத்துடன் களமிறங்குவதால் அனுரவிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இன்னும் 2 மாதங்கள் 3 மாதங்கள் இருக்கின்ற நிலையில் ரணில் அவர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற எம்பிக்கள் அவருக்கு நிச்சயமா களமொன்றை அமைத்துக் கொள்ளுவார். களமொன்றை அமைத்த பிற்பாடு அவர் இந்தியாவை எல்லாம் கணக்கெடுக்க மாட்டார். அவர் தானாகவே சிங்கிளாக நின்று அவர் மோதக்கூடியவர் தான். எனவே அவர் அமைத்த பின்பு இந்தியாவை மெச்சிக்கும்படி இல்லாத மெய்சிலிக்கும்படி அவர் சில களங்கள் காண்பார் என்பதையே இங்குள்ள பெருமளவான ஆய்வாளர்கள் பார்க்கின்றார்கள். எனவே நிச்சயமாக இந்தியாவிடம் இவர் மண்டியிட மாட்டார், இந்தியாவிடம் அவர் கேட்கவும் இல்லை. ஏற்கனவே சாகலை அவர்கள் டெல்லியில் வருகின்ற போது அவர் சீனா சென்று டெல்லியில் வருகின்ற இது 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 இவைகள் குறித்தான நிறைய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக அவர்கள் ரணிலை விரும்பவில்லை என்றாலும் மறைமுகமாக ஏதாவது ஒன்று செய்யக்கூடிய வழியில் இருக்கின்றார்கள். மொட்டு கட்சியை பொறுத்தவரை இந்தியாவிடம் அவர்கள் எந்த உதவியும் பெற முடியாத நிலைமை இருக்கின்றது. இந்நிலையில் மொட்டு கட்சியில் யாராவது போட்டியிட்டார்களால் அவர்களுக்கு இருக்கின்ற 10 வாக்கு கூட கிடைக்கும் நிலையில் இல்லை. ஆனால் ஏகமனதாக மொட்டு கட்சியின் பிரதிநிதியா இவர்தான் என்று சொல்லுகின்ற போது அவர்களுக்கான ஒரு 20% வாக்கானும் அவர்கள் கிடைக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனால் நீங்கள் கூறுகின்ற அந்த காரணிகள் ஒரு வகையில் யதார்த்தமாக இருந்தாலும் கூட இந்திய தரப்பில் ரணில் தொடர்பில் ஒரு முழுமையான ஈடுபாடு இல்லாதது போன்றல்லவா அரசியல் சூழ்நிலை இருக்கின்றது. அவர்கள் ரணில் மீது ஈடுபாடு குறைவாக இருப்பது போன்றல்லவா பொதுவான அரசியல் கருத்துக்களும் இருக்கின்றது. அதனுடைய பின்னணி என்னவாக இருக்கு?
நிச்சயமாக ரணில் ஒரு மிகப்பெரிய தந்திரவாதி என்பது இந்தியாவுக்கு எப்போதுமே தெரியும். அதற்காகத்தான் சந்தோஷ் ஜா அவர்கள் பிரசல்ஸிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றார். அவங்க மிகவும் ஒரு அருமையான புத்திசாலி கொண்டவர். எனவே பசிலுடன் அவர்கள் பேச்சுவார்த்தையில் சொன்ன முதல் வார்த்தை என்னவென்றால், நாங்கள் இப்போதைக்கு யாருக்கும் எந்தவித ஆதரவும் கொடுப்பதில்லை என்று. ஆனால் அவர்கள் டெல்லியில் அழைத்து ஜேவிபிக்கு சங்கமான வரவேற்பு கொடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் களம் காண்கின்ற பக்கம் தான் நிற்பார்கள்.
ஆனால் இந்திய இராணுவம் இலங்கையில் இருந்த போது அதற்கு எதிராக கிளர்ச்சி செய்தவர்கள் ஜேவிபியினர்.
ரணிலை பொறுத்த
அதுவும் ஒரு சம்பவம் இருக்கின்றது.
அப்போது அரசியல் மாற்றங்கள் இப்ப அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப பிந்திய என்னுடன் பேசுகின்ற மிகவும் அதிகமானவர்கள் அதாவது கடந்த ஒரு நேர்காணல் நான் ஜேவிபிக்கு ஆதரவு என்று சொல்லி நான் ஜேவிபி ஊடகம் தான் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வந்திருக்கின்றது. அதன் நிமித்தம் என்னுடன் பல பேர் கொழும்பிலிருந்து எல்லாம் பேசுகின்றார்கள். ஜேவிபியை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு விடயத்தில் அவருக்கு எதுவென்றே தெரியாதான். உண்மையும் அதான். அது தமிழர் பிரச்சனையோ முஸ்லிம் பிரச்சனை எது வந்து அவருக்கு தெரியவில்லை. அவர்களுக்கு இப்போதைய நிலைமை என்னவென்றால் ஜனாதிபதி ஆசனத்தை அடைய வேண்டும். வடகிழக்கில் யாரை பலி கொடுத்தாவது அல்ல யாரை வெட்டி கொண்டாலும் பரவாயில்லை, எந்த தீர்ப்புக்கும் அவர்களுக்கு தீர்வில்லை. வடகிழக்கு பிரச்சனை அவர்களுக்கு தீர்வில்லை. அதனால் அப்போது இருந்த ஜேவிபி இப்போது இருக்கிற ஜேவிபி வேறு. என்றால் ஜேவிபி அப்போது ஒரு குண்டாஞ்சாட்டுக்குள் குதிரை ஓட்டிய ஒரு ஜேவிபி, இப்போது அவர்கள் சர்வதேசம் வரைக்கும் சுற்றுகின்றபடியால் அவர்கள் கையில் ஆட்சி போகின்ற போது இந்தியா வழி நடத்தும் என்பதாலும் அவர்கள் நிச்சயமாக ஓரளவு நல்லதை கொண்டு போகிறார். ஆனால் ஜேவிபி வந்தால் இந்தியாவின் கட்டுப்பாடு இருக்குமானால் தமிழர் பக்கம் எந்த ஒரு தீர்வும் அமையாது. ஏதோ ஒரு மக்கள் பட்டியலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் அவர்கள் மீண்டும் ரணிலை ஆதரிக்கும் நிலை ஒன்றுதான் உருவாகுமே ஒழிய ஜேவிபிக்கான ஆதரவு இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் அவர்கள் அநேகமாக ரணில் அணி மஹிந்தர் அணியை சிறைக்குள் செலுத்துவதிலே குறியாக இருப்பார்கள் நாங்கள் பார்க்கணும்.
நீங்கள் கூறுகின்ற சிறை மற்றும் கைதுகள் தொடர்பிலும் குறிப்பிடுகின்றீர்கள். அப்போதுதான் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் எல்லோராலும் அவதானிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தனக்கு உயிராபத்து உள்ளது, அதனால் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவ்வாறான தகவல்கள் உண்மையானதா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
உண்மைதான். 3 தினங்களுக்கு முன்பதாக அவர் ரணில் அவர்களை தனியாக நிறைய விடயங்கள் பேசியிருக்கின்றார் என்ற ஒரு இராணுவ தரப்பால் கசிந்திருக்கின்றது. அவர் அண்மையில் சிஐடியிலே நீதிமன்றத்திலும் கொடுத்தது ஒரு அவர் உண்மையாக பிந்திய தகவலின்படி அவர் உண்மையாக இந்த குண்டு வெடிப்புக்காரர்களை காட்டிக் கொடுக்கத்தான் போயிருக்கின்றார். அவருக்கு நிறைய மிரட்டல்கள் உள்ளூரில் இருந்து மிரட்டல்கள் வந்திருக்கின்றது. அதற்காக இந்தியாவை திசை திருப்புகின்றார், இந்தியாவின் மேல் பழியை போட்டுகின்றார். இந்தியாவை பெரிதாக கணக்கெடுக்கவில்லை. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், இந்த குண்டுவெடிப்புக்கு இந்தியாவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை அழகாக சஜித் அணியிலிருந்து லட்சுமண் கிரியல்ல எம்பி அவர்கள் அழகாக தெளிவாக சொல்லி இருக்கின்றார். இந்தியாவா இந்த குண்டு வெடிப்பை காட்டி கொடுத்ததுன்னு சொல்லி. உண்மையும் அதுதான். எனவே இப்போது அவருக்கு நாட்டுக்குள் மிகப்பெரிய உயிர் அச்சுறுத்தல் வந்திருக்கின்றது. அவர் அநேகமாக ரணில் அவர்களிடம் பேச்சுவார்த்தை செய்திருக்கின்றார். அவர் ஒரு பௌத்த நாட்டை தேடுகின்றார். இறுதியாக தென்கொரியா பக்கம் போய் அவர் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனெனில் அதுவும் ஒரு பௌத்த மக்கள் என்பதால் அவர் அங்கு போய் அமைதியாக இருக்கும். அதாவது இந்த தேர்தல் காலங்களுக்குள் ஏதாவது அவர் நாரவாய் வேறவாய் கொண்டவர். எனவே அவர் உண்மையை உளறி விடுவார் என்ற ஒரு அச்சம் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்புக்காரங்களுக்கு இந்த கொழும்புக்குள் இருக்கின்றது. எனவே மிகப்பெரிய அச்சுறுத்தல் அவருக்கு தொடர்ந்து இருந்து வருவதாலும் அவர் இந்தியா மீது பழியை சுமத்தி இருப்பதாலும் இந்தியா ஏதொரு வகையில் அவரை ஒரு அழுத்தம் மூலமாக உண்மையை சொல்ல வைக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் இந்தியாவை குற்றம் சாட்டி ஒரு புறம் இருக்க, நீங்க இந்த குண்டுவெடிப்பை உண்மையில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், தெரிந்த விடயங்களை சொல்லுங்கள் என்கின்ற போது பலரும் பல வகையில் இராணுவ உயர்மட்டங்களும் சிக்குவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவர் அவர்களை காப்பாற்றுவதற்கு அப்பால் இவரை காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை இருப்பதால் அவர் மிக விரைவில் அல்லது மிக ஷோர்ட் பீரியட்ல அவர் நாட்டை விட்டு தென்கொரியா பக்கம் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
தென்கொரியா செல்லுகின்ற சூழ்நிலை, எல்லோரும் பல மேற்குலக நாடுகளை நோக்கி செல்வார்கள். ஏன் அவர் தென்கொரியாவை தெரிவு செய்வதற்கான காரணம்?
தென்கொரியா என்பது அது அதாவது ஒரு அங்கு அது வடகொரியா தென்கொரியா ஒரு பிரச்சனை இருந்தாலும் வேற ஒரு உள்ளூர் பிரச்சனை இருக்க வாய்ப்பில்லை. பாதுகாப்பு பலமாக இருக்கின்றது. அங்கு கொஞ்சம் சிங்கள மக்களும் இருக்கின்றார்கள். அந்நிய சக்தியால் ஊடுருவும் வாய்ப்பு அங்கு குறை. அதாவது இந்தியா இவரை தேடி எல்லாம் கொல்லும் அளவுக்கு தேவையில்லை. அவர் மிகவும் அதிகமாக அச்சம் கொள்கின்றார். தன்னை குடும்ப அவரே சொல்லுகிறார் தன்னை குடும்பத்தை கூட அழிக்கலாம் என்று. இவர் இவருக்கு ஒரு அச்சம் இருப்பதால் அங்கு தென்கொரியா என்பது ஒரு அமைதியாக வாழக்கூடிய சூழல் இருக்கின்றது. அநேகமாக எரிக் சொல்ஹைம் ஊடாக அவர் அங்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை தேடிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே ஒரு இராணுவ தரப்பு சொல்லுகின்றது. அவர் தென்கொரியாவில் முன்னாள் நோர்வே தூதுவர் எரிக் சொல்ஹைம் அவர்கள் ஊடாக அவர் சில காய் நகர்த்துவாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கும்.
ஆனாலும் கூட இன்னும் ஒரு தகவல் எல்லோராலும் ஐயத்தோடு பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலிலிருந்து தானாக விலகும் நிலை வந்தால் அவர் தனது ஆதரவை யாருக்கு வழங்குவார்? அல்லது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதி தேர்தலின் போட்டியிலிருந்து விலகி விடுவார், அதற்கான சூழ்நிலை இல்லை என்கின்ற ஒரு கருத்தும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படுகின்றது. அது எதற்கு?
நல்லதொரு கேள்விதான். இப்ப நேற்று ஒரு 2-3 தினங்களாக இந்த ஒரு நிலைமை இருக்குன்னு என்ன, அவருக்கு யாரும் ஆதரவு இல்லை என்றால் நாங்கள் அதை சொல்லி இருக்கின்ற அவர் ஒரு தான் தோல்வி பெறும் ஒரு தேர்தலுக்குள் அவர் செல்ல மாட்டார் என்பது மீண்டும் மீண்டும் நாங்கள் அதை ஆணித்தரமாக சொல்லுகின்றோம். மக்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள். தான் தோல்வி அவருக்கு பெரிய, அவர் நல்ல அரசியல் கணக்கு பார்க்கக்கூடியவர். அவ்வப்போது இராணுவ புலனாய்வை விட அரச புலனாய்வை தேடி எடுக்கின்றவர். இராணுவ புலனாய்வில் அவருக்கு சொல்ல அரசியல் புலனாய்வு சொல்லுவதெல்லாம் அவர் தோல்வி பெறுவார் என்று தான் சொல்கின்றது இப்போதைய நிலைமையில். எனவே வாக்குப்பாலம் ஜேவிபிக்கு பக்கம் அதிகமாக இருக்கின்றது. அவர் இப்போதைய நிலைமையில் தனக்கான ஆதரவு அணியை அமைத்துக் கொள்ளவில்லை என்றால் அவர் தோல்வி பெறும் வாய்ப்பே இருக்கு. அந்த ஒரு நிலைமை வருகின்ற போது அவர் தானாக போட்டியிலிருந்து விலகும் நிலை ஒன்றுதான் உருவாகும். அவர் தானாக போட்டியிலிருந்து விலகினாலும் அவருக்கு யாருக்கு ஆதரவு கொடுப்பான சிக்கு இருக்குது. ஏனென்றால் ரணில் தரப்புக்கும் மஹிந்த தரப்புக்கும் பொது எதிரி ஜேவிபி. அவர்கள் ஜேவிபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், ஜேவிபி ஆட்சி அமைத்து மிக குறுகிய காலத்துக்குள் இரண்டு அணியிலுமிருந்து பலரை சிறைக்குள் அடைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன. எனவே ரணில் அவர்கள் தனது ஆதரவை ஆட்டோமேட்டிக்காக சஜித் அணியிடம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு ஈகோ சிஸ்டத்தில் இருப்பதால் அவங்க நிச்சயமாக அவருக்கு சஜித் அணிக்கு கொடுக்க வாய்ப்பில்லை. அதனால் அவர் யாருக்கு ஆதரவு கொடுப்பார் என்பதை இப்போது எங்களாலும் அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாமல் இருக்கிறது. ஏனெனில் அவர் நிச்சயமாக சஜித் பக்கம்தான் போய் சேர வேண்டும். ஆனால் அவர் சின்ன சிறு பிள்ளையாட்டம் அந்த பக்கம் போய் சேர மாட்டார். ஆனால் அவர் அநேகமாக இந்த ஜூன் மாத இறுதிக்குள் நிச்சயமாக அவர் நிறைய களங்காண போகின்றார். அவர் ஒரு சாட்டை எடுக்க போகின்றார். அந்த சாட்டை நிமித்தம் என்னவென்றால் சுப்ரீம் கோர்ட், இலங்கையின் சுப்ரீம் கோர்ட் ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கின்றது. இந்த நாட்டில் பொருளாதார சிக்கலுக்கும் இந்த நாட்டின் பஞ்ச வறுமை நிலைக்கும் பங்குரோட் நிலைக்கும் அவர் காரணமானவர் மஹிந்தர், கோட்டையர், பெசில், நிவாட் கப்ரால், இந்த 4 பேர் தான் காரணம் என்று FR/195/2022 என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அளித்திருக்கு. அந்த தீர்ப்பு முதல் கட்டமாக கடந்த வாரமே ஒரு மெஷினரி, இந்த வைத்திய சாதனங்களை இறக்குமதி செய்யக்கூடிய ஒருவர், ஒரு பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர், அவர் இந்த 4 பேருக்கும் வக்கீல் நோட்ஸ் அனுப்பியிருக்கிறார், லெட்டர் ஆஃப் டெமாண்ட் அனுப்பியிருக்கின்றார். அதன் மூலம் 5 மில்லியன் பணம் தனக்கு 2 வாரங்களுக்கு நஷ்டஈடாக கொடுக்க வேண்டும், தவறும் பட்சத்தில் நான் வழக்கு செல்ல போகிறேன் ஒரு லெட்டர் அனுப்பிக்கின்றார். இது கூட நாங்கள் எங்களது பார்வை இது ரணில் தரப்பால் ஒரு போடப்பட்ட லெட்டராக இருக்குமோ என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. இது அந்த 4 பேருக்கும் என்பதை விட அது மொட்டு கட்சிக்கான முதலாவது அச்சுறுத்தல். இன்னும் நாட்கள் செல்லுமானால் ஒரு 10-15 பேர் அந்த மாதிரி ஒரு கோர்ட் கேஸ் போடுமானால் நிச்சயமாக மொட்டு கட்சி மக்கள் முன்பு தலை காட்ட முடியாது. எனவே அவர்கள் இவையெல்லாம் அறிந்தார். மஹிந்தர் அதெல்லாம் கணக்கு பார்ப்பார். மஹிந்தர் நிச்சயமாக இந்த 2-3 வாரங்களுக்குள் ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கான முழு ஆதரவை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. அப்படியான ஒரு நிலைமை உருவானால் சஜித் அணியில் இருந்து நிச்சயமாக ஒரு 15-20 வரை புடுங்க இருக்கின்றது. முஸ்லீம் அணியும் 2 தரப்பாரும் லாஸ்ட் பஸ்ஸில் ஏறுவது போன்று கடைசி பஸ்ஸில் அவர்கள் ரணிலுக்கான ஆதரவை கொடுப்பதற்கான பலம் இருக்கின்றது. தமிழரசு கட்சிகள், தமிழ் கட்சியில் தமிழ் கட்சி அல்லாத மாற்று கட்சிகள், உதாரணமாக வேறு வேறு இயக்க கட்சிகள் எல்லாம் ரணிலுக்கு ஆதரவு கொடுப்பதாக சாகல ரட்டாக அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். எனவே 3 கிழமைக்கு அல்லது 4 கிழமைக்குள் அவர் களம் அமைப்பிற்கான மிக அதிகமான வழி இருக்கின்றது. அப்படி ஒரு வழி இல்லை என்றால் தேர்தல் நடத்துவாரா அல்லது அவர் தேர்தலிருந்து பின்வாங்குவார் என்ற கேள்வி இன்னும் இருக்கின்றது, முற்றுப்பெறாமல் இருக்கின்றது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நல்லாட்சி காலப்பகுதியில் பாராளுமன்றத்தின் அறுதி பெரும்பான்மை இல்லாமல் நாடாளுமன்றத்தினுடைய ஆட்சியை அமைத்தவர். கிட்டத்தட்ட 102 ஆசனங்களையே தன்னகத்தை வைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சி 4.5 ஆண்டுகளுக்கு இலங்கையிலே நாடாளுமன்றத்தையும் அமைச்சரவையையும் அமைத்துக் கொண்டு ஆட்சியை முன்னகர்த்தியது. அப்படியான ஒரு பெரும்பான்மை இல்லாத ஆட்சியையே மிகவும் கச்சிதமாக நகர்த்திய ரணில் விக்ரமசிங்கவால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைக்கக்கூடிய வகையில் அவரிடம் அந்த அந்த அதற்கான வியூகங்கள் அமைக்க மாட்டார் என்று கூறுகின்றீர்கள்.
நிச்சயமா அதாவது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இது நாடாளுமன்றம் என்கின்ற போது எல்லோரையும் விலை கொடுத்து வாங்கலாம். ஆனால் இது வாக்கு பலம் இல்லையா? அவருக்கென்று நாடு முழுவதும் வாக்களிக்க வேண்டுமே. இதுதான் இதுல உள்ள வேறுபாடு. எம்பிக்கள் என்கின்ற போது 225க்குள்ள யாராவது பிடிச்சி எடுக்கலாம், விலை கொடுத்து பெட்டி மாறி எடுக்கலாம். இது அப்படி இல்லையே. இவர்கள் நாடு முழுவதுமான வாக்கு பலம், இந்த வாக்கு பலத்தை கொஞ்சம் சிரமப்பட்டுத்தான் பெறும். அதில் இந்த நக்கல் பானையில் சொல்லியிருக்கின்றார் இவர் பெஸ்டில் அவர்கள், 2 லட்சம் வாக்கெடுத்தவர் 55 லட்சத்துக்கு போன சின்ன வேலையாண்டு நக்கல் நையாண்டித்தனமாவே அவர் கதைத்திருக்கிறார் இந்த 3 தினங்களுக்கு முன்பாக. அது இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம், அது ஒரு விடயம்.
எனவே இது கொஞ்சம் சிரமமான பணிதான். எம்பிக்கள் என்கின்ற போது நாங்கள் நிச்சயமாக அவருக்கு நிச்சயம் அமைத்துக் கொள்வார். அவருக்கு இதில் நல்லாட்சி மட்டுமே அவர் 3 4 முறை அவர் வெற்றி அளிச்சிருக்கின்றார். அவருக்கு அது எதிராக பல அணிகள் உருவான போது இது அப்படி அல்ல. இது வந்துகிட்டு நாடு முழுவதுமான ஒரு வாக்கு பலம். இந்த வாக்கு பலத்தை அவரால் ஒரு எம்பிக்களால் பெற முடியாது. பலரின் தேவை இருக்கின்றது. அது சிறுபான்மை பெரும்பான்மை என்று பலரின் தேவை இருப்பதால் மிக அதிகமான களப்பணி செய்ய வேண்டியிருக்கிறது. அவர் கொஞ்சம் ஒரு 60 எம்பிக்களை அது பெற வேண்டும். ஒருவராக நின்று அதை பெற முடியாது. இது மிகவும் சிரமமான பணிதான். அதற்காகத்தான் நாங்கள் ஒரு 3-4 வாரங்கள் செல்லும் அமைத்துக் கொள்வார். அவர் ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற போது மொட்டு கட்சி முழு ஆதரவு என்கின்ற போது நிச்சயமாக அவர் ஒரு முற்றுமுழுதான களத்தை அமைத்துக் கொள்வார் என்று பார்க்கின்றோம். அது மொட்டு கட்சியின் கையில் தங்கி இருக்கு.
நீங்கள் கூறுகின்ற இத்தனை காரியங்களும் ஒருவேளை கேள்விக்குறியாகின்ற போது அல்லது தாமதங்கள் ஏற்படுகின்ற போது இலங்கையில் அந்த அரகல போராட்டத்தின் பின்னர் எல்லோரும் பாரிய அளவான போராட்டங்களை நடத்துவதையும் அந்த அவர்களுடைய உரிமைகள் அல்லது அவர்கள் தேடுகின்ற விடயம் நிறைவு பெறுவதற்காக போராட்டங்களை முன்னிறுத்துகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அரசுக்கு எதிராக பாரிய அளவில் போராட்டங்கள் நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது ரணில் விக்ரமசிங்க அரகல போராட்டத்தை இரும்பு கரங்கொண்டு அடக்கியது போன்று இந்த போராட்டங்களை அடக்குவதற்கான ஏதாவது உபாயங்களை கையாள்வார்?
இதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கின்றது. என்றால் இந்த தேர்தல் சரியான அந்த திகதி சரியா முடிகின்ற போது இந்த தேர்தல் நடத்த வேணுமா இல்லையா என்பதை தேர்தல் ஆணையம் தீர்மானிக்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் என்பது முக்கியமான பணி, முக்கியமான தேர்தல். எனவே அந்த தேர்தலை இழுத்தடிக்கும் நிலை கொண்டு உருவானால் ஜேவிபி களத்தில் இறங்கத்தான் ரெடியாகின்றது. இதே நேரம் ஜேவிபிக்கு எதிராக ஹிருணிகா அவர்கள், சஜித் அன்னையிலிருந்து ஹிருணிகா அவர்கள் கொழும்பில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கு தயாராகின்றார்கள் அரச புலனாய்வு தெரிவிக்கின்றது. மிகப்பெரிய அமளி துமளி இருக்கின்றதா இல்லை கண்டில்லை. ஆனால் அரகலையை போன்று இவர் அந்நியனாக நின்று இவர் காட்சியளித்தது போன்று அந்நியராக அடக்குவாரா என்பது கேள்விக்குறியும் இருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வருகின்றது. இவரை அமெரிக்காவும் கைவிடப் போகின்றது, இந்தியாவும் கைவிடப் போகின்றது. ஏனெனில் ஜனாதிபதி தேர்தல் நடத்த வேண்டும் என்பதை அமெரிக்காவும் இந்தியாவும் குறியாக இருக்கின்றது. இந்தியாவின் முழு நோக்கம் தங்களுக்கு வாசியான தங்கள் நலன் கருதி, தங்கள் நாட்டு நலன் கருதி வடகிழக்கை தங்களது கட்டுப்பாட்டு கொண்டு வருவதற்காக ஜேவிபியை கொண்டு வர பார்க்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இவர் எதுக்குமே அசைவதாக இல்லை. ஒரு வீக்னஸ் ஆன ஒரு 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 பலவீனமற்ற ஒருவரை ஜனாதிபதியாக அவர்கள் விரும்புகின்றார்கள். எனவே இந்த மாதிரி ஒரு போராட்டம் இருக்கின்ற போது இராணுவம் இது கை கொடுக்குமா என்ற கேள்விக்குறி இருக்கின்றது. ஆனால் ரணிலை பொறுத்தவரை மிகவும் தந்திரமாக எல்லாவற்றையும் நீதிமன்றங்கள் மூலமாக அணுகி நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம், நீதிமன்ற ஓர்டரின் பிரகாரம் அவர் செயல்படுவதால் நாட்டின் முப்படைகளும் ஐஜி ஊடாக அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான முழு பாரிய பொறுப்பும் அவளுக்கு இருக்கின்றது. எனவே அந்த மாதிரி ஒரு நிலை வருகின்ற போது அவர் நிச்சயமாக அடக்குவார். நிச்சயமாக இரும்பு கரங்கொண்டு சட்டப்படி அடக்குவார். ஆனால் எந்த அளவு அரகல போன்ற ஒரு சட்டம் வருகின்ற போது தேர்தலை நடத்தத்தான் வேணும் என்ற நிலை வருகின்ற போது நாடு முழுவதும் கிளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தேர்தல் ஒன்றுக்கு செல்லவே தவிர வேறுக்கு வழி இல்லை. அதை நான் அவருக்கு அழகாக சாகல அவரிடம் தெரிவித்திருந்தேன். இந்த தேர்தல் நீங்கள் நடத்தினால் நிச்சயமாக நீங்கள் தோல்வி அடைப்பெறுவீர்கள். ஒரு 1000 கோடி ஒரு தேர்தலுக்கு போகும். அதை விட நீங்க ஒரு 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 ரெஃபரண்டம் தேர்தலுக்கு போயிருக்கலாம். அதற்கான கால அவகாசம் போதாமல் இருப்பதால் இவர் அழகான முறையில் ஒரு தேர்தல் நடத்த வேண்டிய பாரிய பொறுப்பு இவருக்கு இருக்கின்றது. இராணுவமும் போலீசாரும் இவர் கை கொடுப்பார் என்பதை நாங்கள் இப்போது சொல்ல முடியாமல் இருக்கின்றோம்.
ஏன் அதாவது கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், இக்கட்டான நிலையில் ஜனாதிபதியாக பொறுப்படுத்த போது முப்படையினரும் தான் ஜனாதிபதியோடு கரம் கோர்த்து பல்வேறுபட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள். மீண்டும் ஏன் அவர்கள் கை கொடுக்காமல் செல்வார்கள்?
எனவே அது இந்தியா அந்த முப்படையின் தளபதிகளாம் அந்த அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தது. இந்தியாவுக்கு ஒருபோதும் இவர்கள் கட்டுப்படுவதில்லை. அப்படி என்னால் இந்தியா அமெரிக்காவிடம் கேட்க வேண்டும் இவருக்கான முழு வேலைகளையும் செய்யுமாறு. அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லை. ஏனென்றால் ஜேவிபிக்கு தான் இந்தியா ஃபுல்லாக நிற்கின்றது, முற்றுமுழுதாக நிற்கின்றது. மேற்குலக நாடுகள் எங்கிலும் சுட்டுகின்றார். அமெரிக்காவும் ஏற்க நாங்கள் பல நேர்காணல் சொல்லி இருக்கிறோம். தனியாக ஜூலி அவர்களை அனுர் அவர்கள் சந்தித்துள்ளார். அரகலம் முடிந்து 3 தினங்களில் அவர் சந்தித்திருந்தார். நாம் தான் எமது ஊடகத்தில் முதல் முதலாக அதை சொல்லியிருந்தோம். அதே போன்று இந்தியாவின் கோபால் பாக்லே, இந்தியாவின் முன்னாள் தூதுவர் அவர்கள் சென்ற போது நாமல் தான் இந்த வானொலி ஊடாக நாங்கள் சொல்லி இந்த நேர்காணல் நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே போன்று இப்ப சொல்லுகின்றோம், அமெரிக்கா எந்த முடிவு எடுக்க போகின்றது என்பதை நாங்கள் இப்போது சொல்ல முடியாமல் இருக்கின்றது. அவர் ஒரு அந்நியனாக மாறுவார் என்றதை நாங்கள் ஆரம்ப சொன்னது போன்று இப்போது எங்கள் சொல்லாமல் இருக்கின்றது. ஏனெனில் அவர் இதெல்லாம் அமைத்துக் கொள்ளுவார். ஏனெனில் அமெரிக்காவை திருப்திப்படுத்தும் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டால் அமெரிக்கா கொடுக்கும். அவர் இப்போது அதை நாங்கள் இந்த ஒரு மாதமும் அவர் மிக அதிகமாக இவைகள் பற்றி சிந்திக்க, அளந்து நிறுத்தி சிந்திக்க போகின்றார். அதன் பிற்பாடு பல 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 முடிவுகளை எடுக்கப் போகின்றார். அப்படியான ஒரு முடிவு வருகின்ற போது இராணுவம் கையில் எடுத்தால் அது நிச்சயமாக அடக்க முடியும். ஏனென்றால் வடகிழக்கு தேவையில்லை. வடகிழக்கு ஏற்க நாங்கள் நொந்தவர்கள், எங்களுக்கு அடக்க ஒடுக்க தேவையில். நாங்கள் மதில் மேல் ஏறிய பூனை போன்றே மீண்டும் ஏறிப்போம். நாங்கள் இப்போது சொல்கின்றோம், எது நடந்தாலும் எமது தமிழ் முஸ்லிம் மக்கள் இவைகளை கலந்து கொள்ள தேவையே கிடையாது. அது சிங்கள மக்கள் தான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், சிங்கள தான் அதை செய்ய வேண்டும். ஆனால் இந்த வறுமையின் பஞ்சம் போக்க வேண்டும் என்றால் நாங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. 10 ஆண்டுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், 10 ஆண்டுகளுக்கு இந்த நிலைமை மாற வேண்டும். ஆனால் அதில் 2 ஆண்டு போய்விட்டு இன்னும் 8 ஆண்டு இருக்கின்றது. எனவே இந்த வறுமையும் பஞ்ச நிலைமையும் போக வேண்டுமானால் ஒரு ஸ்திரத்தன்மை கொண்ட ஒரு நாடாளுமன்றம் ஆட்சி அமைய வேண்டும். ஆனால் நிச்சயமாக நாங்கள் இப்ப சொல்கின்றோம், ஒரு ஸ்திரத்தன்மையற்ற நாடாளுமன்றம் அமைவதற்கான வாய்ப்பு இல்லை. அது ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்பு பார்ப்போம். இப்போது இவர் ஜனாதிபதி தேர்தலை வைத்தே ஆக வேண்டும்.
அரச புலனாய்வு தகவல் என்ன வகையில் இருக்கின்றது? அரச புலனாய்வு தகவல் நீங்கள் முன்னர் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். வழமைக்கு மாறாக கடந்த ஆட்சியாளர்களுக்கு விட்ட தவறுகள், அவர்களை சரியான வகையை கையாளாத விடயத்தை ரணில் மிகவும் கச்சிதமாக கையாளுகின்றார். அரச புலனாய்வு திணைக்களத்தின் அல்லது அரச புலனாய்வு தகவல் என்பது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் அங்கு வழங்கப்படுகின்றது. அது ஒரு முக்கியமான விடயம் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இப்படியான ஒரு சிக்கல் நிறைந்த காலப்பகுதியில் அரச புலனாய்வு தகவல் எந்த வகையில் ஜனாதிபதியின் கரங்களுக்கு செல்லுகின்றது?
அவர் அதை பார்க்கணும். அவருக்கு ஏற்கனவே அவங்க கொடுத்துட்டாங்க. நாங்க மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், அரச புலனாய்வு. அரச புலனாய்வு என்பது தனியாக அது புலனாய்வு மாத்திரம்தான். அவருக்கு அடித்தடிக்க போவதில்லை. எங்கெல்லாம் இந்த அரசுக்கு ஆதரவா எதிர்ப்பா என்னென்ன சக்தி இயங்குதோ அதையெல்லாம் அவர்கள் அதிக அளவு களமிறங்கிறார்கள் வடகிழக்கிலே. அவர்களுக்கு அறிக்கை போகின்ற அவர் தோல்வி பெற நானே பகிரங்கம் அவருக்கு சிங்கள மொழி மூலமாக சாகல ரணிலின் மனைவி ரணிலுக்கு கூட நான் கடந்த ஒரு வருடத்துக்கு முன்பே நான் சொல்லியிருந்தேன், எந்த ஒரு தேர்தல் வைத்தால் நீங்கள் வெற்றி பெற போவதில்லை, என்னை பிடிச்சு அடைக்கணும் அவங்க. நான் ஆதாரம் வச்சிருக்கின்றேன். எனவே அதில் அதை அழகான முறையில் அதை ஏற்றுக்கொள்ள சாகலை அவர்கள். சாகலை அவர் ஒரு நேர்மையான அரசியல்வாதி. நான் பல விடயங்கள் அவருக்கு சொல்லியிருக்கிறார், ஏற்றுக்கொண்டிருக்கிறார், எனக்கு ரிப்ளை தந்திருக்கின்றார். அவர்கள் தேர்தல் ஒன்று இப்பயும் நாங்கள் சொல்கின்றோம், அவர்கள் தேர்தல் ஒன்றுக்கு செல்வாரானால் நிச்சயமாக ரணில் தோல்வியை தழுவுவார், ஆனால் தட்டி பறிக்கலாம். எனவே அரசு புலனாய்வு அழகான முறையில் கொடுக்கின்றது, பார்க்கின்றார். அதனால அவர் இன்னும் அறிவிக்காமல் இருக்கின்றார். தனக்கான களம் அமையவில்லை என்பதால் தான் அவர் இன்று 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 அவர் அறிவித்திருக்க வேண்டும். தான் உத்தியபூர்வமாக ஒரு பொது சின்னத்தில் களமிறங்குவார் இன்னும் அறிவிக்கவில்லை. அவருக்கான களமும் பலங்களும் அமையவில்லை. எனவே களம் பலம் அமைய வேண்டும் என இப்போது இராணுவ பலம் ஒன்று வேண்டும் என்றால் அமெரிக்காவின் ஆதரவு ரணிலுக்கு தேவைப்படுகின்றது. எனவே ஜூலி அவர்கள் மூலமாக அமெரிக்கா கொடுத்து அமெரிக்கா அதுக்குரிய பேச்சுவார்த்தையை செய்யும். அதற்கான பணிக்கு அவர் அந்நியனாக ஒருவராக நின்று அந்நியனாக நின்று எப்போதும் அவர் சாதிக்க முடியாது. சிங்கள மக்களை கொன்று குவிக்க வேண்டும் எனில் அதற்காக படைகள் உசார்களுக்கு வளையாது. அப்படியானால் அவர் அந்நியனாக நின்றாலும் படையினர் நிச்சயமா களத்தில் நிற்பார்களா என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. எனவே அவர் அந்த அளவுக்கு போக மாட்டார். ஏனெனில் அது வேறு இது வேறு. ஒரு அரகல போராட்டம் அது வேறு விடயம். ஆனால் ஒரு தேர்தல் வேணும் என்று மக்கள் சக்தி சுயாதீனமாக இண்டிபெண்டாக மக்கள் இறங்குகின்ற போது அவர் அதுக்கு அடிபணிஞ்சி ஆக வேண்டும். எனவே அதைத்தான் இந்த மக்களும் அரசியல்வாதிகளும் விரும்புகின்றார்கள். ஆனால் பசிலுக்கு தேவைப்படும் நாடாளுமன்ற கலைப்பிற்காக. இதுதான் இங்குள்ள வேறுபாடு. எனவே அவர் ஜனாதிபதி தேர்தல், ஆனால் இவர் நேற்று இவர் தினேஷ் குணவர்தன அவர்கள் பிரதமர் அவர்கள் சொல்லுகிற எந்த தேர்தலும் சொல்ல முடியாமல் இருக்கின்றது. சில வேளை சில இறுக்கமான அவர் நிலை கொண்டு வருகின்ற போது அவர் நாடாளுமன்றத்தை கலைத்தால் அவருக்கு நஷ்டம் அதிகம். அது இறுதி முடிவாகத்தான் இருக்க முடியும். ஆனால் அவர் டேட் முடியும் வரைக்கும் அதுக்கு கூட அவர் செல்ல மாட்டார். ஜனாதிபதி தேர்தல் டேட்டுக்கு தான் இருப்பார். அதன் பின்புதானே நாடாளுமன்றத்தை கலைக்க வேண்டும். எஞ்சியும் இருக்கிற காலத்தை அவர் கழிப்பார் நாங்கள் பார்க்கின்றோம்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலும் எதிர்காலத்தில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவில் இருக்கின்றன, ஜனாதிபதி தேர்தலினுடைய சூழ்நிலைகள், இப்போது இருக்கக்கூடிய நெருக்கடி நிலைகள், அந்நிய நாடுகளினுடைய பார்வைகள், அவர்களுடைய தேவைகள் தொடர்பிலான முக்கியமான தகவல்களை udaruppu நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி தமிழ், நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.